சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சியில் இன்றைக்கி நம்ம வாழைத்தண்டு ரைத்தா, vazhaithandu thayir pachadi, பிளான்டைன் பித் அப்படின்வாங்க, vazhaithandu அப்படின்வாங்க. இது இப்படி இருக்கும், பனானா ஸ்டெம் இருக்கு இல்லையா அது. ஸோ அதில் எப்படி தயிர் பச்சடி பண்ணுறதுன்னுட்டுன்னு அதுக்கு வந்து பிளான்டைன் பித்தை இந்த மாதிரி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது வந்து நான் கட் பண்ணி வச்சு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் வந்து ப்ரௌனிஷாக கலர் மாறி இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு உடனே பண்ணினீங்கன்னா வெள்ளை வெள்ளையில்னு நல்லாயிருக்கும். இது கட் பண்ணி போடும்பொழுதுமே என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இப்படி இருக்கு இல்லையா, இதை வந்து ஃபஸ்ட்டு இப்படி ரவுண்டாக இப்படி கட் பண்ணிவிட்டு அதை இப்படி இப்படி விரலை சுற்றினோன்னா அதுலேருந்து நார் நாராக வரும். அந்த நார் எடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். பொடி பொடியாக கட் பண்ணி போடும்பொழுது ஒரு கிண்ணத்தில் தண்ணியில் கொஞ்சம் தயிரும் கொஞ்சம் மஞ்சள் பொடியும் போட்டு வச்சுட்டு ஒரு கொஞ்சம் ஒரே ஒரு அரை ஸ்பூன் கர்டு அண்ட் ஒரு ஹாஃப் பிஞ்சு டர்மரிக் பவுடர் போட்டு வச்சுருக்கிற அந்த வாட்டரில் நீங்கள் வந்து இந்த பிளான்டைன் பிட் கட் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கலர் மாறாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். ஸோ இது ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு வந்து 3 க்ரீன் சில்லிஸ், கொஞ்சம் ஜிஞ்சர், கொஞ்சம் கோகோனட் ஸ்கிராப்டு. முக்கியமான இன்க்ரீடியன்ட் தயிர். தயிர் வந்து ரொம்ப புளிக்காமல் கெட்டியாக எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் இந்த வாழைத்தண்டு தயிர் பச்சடிக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இப்போது வானலி வச்சுக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் போட்டு இந்த பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வாழைத்தண்டை அதில் போட்டு, வாழைத்தண்டு நல்லா சுருளை வதங்கணுங்க. நிறைய நேரம் பொறுமையாக நல்லா வதக்குங்க, அடி பிடிச்சிடாமல் பொறுமையாக வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வாழைத்தண்டை வந்து நம்ம வதக்கியிருக்கோம், நல்லா வதங்கிடுது. எண்ணெய் கொஞ்சம் போட்டு வதக்குங்க. காந்திரம் போல் இருந்ததுன்னா இன்னும் ஒரு ட்ராப் எண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இந்த ஒரு தட்டில் போட்டு ஆறட்டும். இப்போ இது வாழைத்தண்டு ஆறின உடனே தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, கல் உப்பு இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். அதுக்கப்புறம் தயிரோட கலந்தோன்னா தயிர் பச்சடி ரெடி ஆகிடும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வாழைத்தண்டை நம்ம வதக்கி அதோட கூட தேங்காய், இஞ்சி, பச்சை மிளகா, உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா இப்படி பேஸ்ட் மாதிரி அரைச்சி கலந்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம தயிர் போட்டு கலந்துட போகிறோம். அவ்வளோதான் தயிர் பச்சடி.
இந்த vazhaithandu வந்து கொஞ்சம் ஒரு துவர்ப்பு டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் ஒரு சிறு கசப்பும் இல்லாமல் புளிப்பும் இல்லாமல் ஒரு மாதிரி துவர்ப்பு டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்காக நான் வந்து அந்த டேஸ்ட் கொஞ்சம் மாறி எல்லோரும் விருப்பமாக சாப்பிடணுன்றதுக்காக ஒரு கால் சிட்டிக்கை சர்க்கரை, ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். பண்ணிவிட்டு இதை நல்லா பீட் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த தயிர் வந்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைச்சி இதுவாக இருக்கும். எங்கள் வீட்டில் இந்த வாழைத்தண்டு தயிர் பச்சடி பண்ணினா வடை இருக்கு இல்லையா, உளுந்து வடை, அது வந்து இதில் பிச்சு போட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு அப்படி சாப்பிடுவாங்க. இந்த வாழைத்தண்டு தயிர் பச்சடியும் உளுந்து வடையும் எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஃபேவரட்டான ஒரு டிஷ்ஷு. ஸோ நீங்கள் வந்து சாதத்தில் விருந்து அப்படின்னா ஒரு கம்ப்ளீட் ஸ்கொயர் மீல்ஸ் ஒரு விருந்து வைக்கிறோம் அப்படின்னும் போது அதில் வந்து இந்த ரைத்தா போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதுக்கு தாளிச்சிட்டோன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ எண்ணெய் விட்டு கடுகு போட்டு, கடுகு பொரிஞ்ச உடனே உளுத்தம்பருப்பு பெருங்காயம் தாளித்து தயிர் பச்சடியில் விட்டுட்டிங்கன்னா நம்மளோட வாழைத்தண்டு தயிர் பச்சடி ரெடி. இந்த வாழைத்தண்டு தயிர் பச்சடிக்கு நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்துச்சுன்னா பொடி பொடியாக நறுக்கி இது மேலே தூவி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இந்த தயிர் பச்சடி வந்து பொதுவாக நம்ம இப்போ நீங்கள் கடைகளில் ஃப்ரைட் ரைஸு, வெஜ் பிரியாணி அந்த மாதிரி வாங்கினீங்கன்னா ஆனியன் ரைத்தா தராங்க இல்லையா, அந்த மாதிரி இது வாழைத்தண்டு தயிர் பச்சடியும் ஒரு வெரைட்டி. இது வந்து நீங்கள் வத்த குழம்பு சாதம், இல்லை வெந்தய குழம்பு சாதம், இல்லை சாம்பார் சாதம், அந்த மாதிரி சாதங்களுக்கும் வந்து இந்த ரைத்தா தொட்டுட்டு சாப்பிடலாம். அதான் வடைக்கு வந்து இந்த vazhaithandu thayir pachadi போட்டு, அதாவது வடையை மெதுவடை அன்றைக்கி ஒரு நாள் செஞ்சு காமிச்சிருந்தேன், நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த மெதுவடையை இதில் கட் பண்ணி இதில் போட்டு ஊற விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து சாப்பிடுவாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லா சாதத்து கூடவும் சைட் டிஷ்ஷாக போகும். இப்போ நம்மளோட சேனல்லையே நவதானிய சாதம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு ஒரு 4-5 வாரம் முன்னாடி செஞ்சு காமிச்சிருந்தேன். அதோட கூட சேர்த்து இந்த ரைத்தா வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும். சமைச்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். சமைச்சு பாரு சாப்ட்டா ஜோரு நிகழ்ச்சி enter for fun சேனல் சார்பாக நன்றி.
வணக்கம்.